حي على الصلاة.
மௌலானா, இப்ப ஜம்மு காஷ்மீர் சட்டத்திட்டம் சொன்னோம். அதுக்கப்புறம் இந்த ஒரு குறிப்பிட்ட கிலோமீட்டர் தாண்டினா நம்ம தொழுகிற வக்து நேரம் கழிச்சும் நம்ம வந்து கசர் ரெண்டு ரக்காத்து மட்டும் தான் தொழுவோம் அந்த மாதிரி.
சொல்கிறேங்க. சகோதரர் ஜம்மு கசருடைய சட்டம் கேட்குறாங்க. ஜம்மு கசருடைய முழு சட்டத்தை சொன்னால் 2 மணி நேரம் ஆகும். ஷார்ட்டாக சொல்கிறேன். நீங்கள் ஒரு பிரயாணத்தில் போகிறீங்க. அந்த பிரயாணத்தில் அந்த பிரயாணம் சுமார் 100 கிலோமீட்டருக்கு அதிகமான பிரயாணமாக இருக்கணும். சும்மா சில கூமுட்டைங்க உட்காந்துட்டு 3.75 கிலோமீட்டர் போனாலும் பிரயாணம் பண்ணலாம் அப்படின்றாங்க. அதெல்லாம் மார்க்க தப்பு. குறைஞ்சது மார்க்க அறிஞர்கள் கருத்துப்படி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி, அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி பெரிய பெரிய மார்க்க வல்லுநர்கள், மார்க்க அறிஞர்கள், அவங்களுக்கு கருத்துப்படி இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி கருத்துப்படி 85 கிலோமீட்டர் நினைக்கிறேன். ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி கருத்துப்படி கிட்டத்தட்ட 95 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 90-100 கிலோமீட்டர் அளவுக்கு தாண்டி நீங்கள் பிரயாணம் பண்ணுற நியத்து இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த பிரயாணத்தில் லொஹர் அசர் 4 4 ரக்கா தொழுகை 2 2 ரக்கா தான் தொழுவலாம். அதே மாதிரி இஷாவுடைய 4 ரக்கா தொழுகை 2 ரக்கா தான் தொழுவலாம். அதே மாதிரி இது வந்து கசர்னு சொல்லுவாங்க. கசர்னா சுருக்கிறது, 4 ரக்காத்தா 2 ரக்காத்தா சுருக்கிறது. இன்னொன்று ஜம்மு செய்கிறது. ஜம்முன்னா என்ன அப்படின்னு சொன்னால் அந்த லொஹர் நேரத்திலேயே அசர் தொழுகையும் தொழுதரலாம், அசர் தொழுகை லொஹர் நேரத்தையே தொழுதரலாம், அல்லது அசர் நேரத்தில் லொஹரை பிற்படுத்தி தொழலாம். ஸோ நீங்கள் அசரை முற்படுத்தி லொஹர் நேரத்தை தொழலாம், அல்லது லொஹரை பிற்படுத்தி அசர் நேரத்தை தொழலாம். அதே மாதிரி மகரிப் இஷா, லொஹருக்கும் அசருக்கு மட்டும் தான் ஜம்மு செய்யணும். அதே மாதிரி மகரிபுக்கு இஷா மட்டும் தான் ஜம்மு செய்யணும். நீங்கள் அசருக்கு மகரிப் மட்டும் ஜம்மு செய்யக்கூடாது, அது மாதிரி இஷாவுக்கும் ஃபஜ்ருக்கு மட்டும் ஜம்மு செய்யக்கூடாது. இந்த 2 ஜம்மு செய்யலாம். என்ன ஜம்மு? மகரிபுக்கும் இஷாவுக்கும். அதான் மகரிப் நேரத்திலேயே இந்த மகரிப் 3 ரக்காத் தொழுதுட்டு இஷாவோட 2 ரக்காத்தையும் தொழுதுக்கலாம். அல்லது மகரிப் தொழுகையை பிற்படுத்தி இஷா நேரத்தில் மகரிப் 3 ரக்காத்தையும் இஷா 2 ரக்காத் தொழலாம். அந்த தொழுகை கலாவாகாது, அதாவாகவே கூடும். நேரத்தை தொழுது மாதிரி ஆகும், கலாவாக ஆகாது. ஸோ இதுதான் ஜம்மு கசருடைய முறை. இதில் வேறு ஏதாவது டவுட் தான் கேட்டீங்க இன்ஷா அல்லாஹ் பதில் சொல்கிறேன்.